இயேசுக்கு புகழ். யோசேப்பின் கதை. யாக்கோபு முதிர் வயதா இருக்கும்போது யோசேப்பு பிறந்தான். அவன் வந்து அப்பாவோட ரொம்ப செல்ல பையனா வளர்ந்தான். அவனுக்கு விலை உயர்ந்த ஆடைகள் எல்லாம் அணிவித்து அவனை வந்து ரொம்ப நேசிச்சார் அவங்க அப்பா. அதனாலேயே அவங்க சகோதரர் வந்து இவனை வந்து வெறுத்தாங்க. அப்போ யோசேப்பு வந்து ஒரு நாள் ஒரு கனவு வருது. அப்போ அது என்ன கனவுனா, யோசேப்பு கிட்ட ஒரு அரிக்கட்டை இருக்கு. அந்த அரிக்கட்டை சுத்தி அவங்க சகோதரர்களோட அரிக்கட்டு வந்து வணங்கி நின்னது மாதிரி ஒரு கனவு கண்டான். இதை இவங்க சகோதரர்கிட்ட சொல்லும் போது இவங்க சகோதரர்கள் இவன் என்ன ஆள போறானா, எங்களை ஆள போறானா அப்படின்னு அவங்க என்ன யோசேப்பை வந்து வெறுக்க ஆரம்பிச்சாங்க. அடுத்து அதே நாள் இன்னொரு கனவு வருது. அது என்ன கனவுனா, சூரியன், சந்திரன், அடுத்து 11 நட்சத்திரம் என்னை வணங்கி நின்றது அப்படின்னு சொன்னதுமே அப்போ அவங்க அப்பா சொல்றாரு, நானும் உன் தாயும் உன் சகோதரர் மற்றும் எல்லாரும் உனக்கு அடிபணிந்து நிக்கணுமா, உன்னை தலை வணங்கி நிக்கணுமா அப்படின்னு கேட்டு அவங்க அப்பாவும் கடிந்து கொண்டாரு. பின்பு இதெல்லாம் முடிஞ்ச பிறகு அவங்க சகோதரர் வந்து ஆடு மேய்க்க போறாங்க. ஆடு மேய்க்க போகும்போது அப்போ இவங்க அப்பா சொல்றாரு, நீயும் உன் சகோதரர் கூட போ ஆடு மேய்க்க அப்படின்னு சொல்றாரு. போற வழியில ஒரு ஆள் கேட்குறாங்க, என்ன தம்பி என்ன தேடிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ இவன் சொல்றான், நான் சகோதரர்களை தேடி வந்து அவங்க வந்து ஆடு மேய்க்க வந்தாங்க இங்கதான் அந்த வழியில அப்படின்னு. அப்போ கொஞ்சம் அவர் சொல்றாரு, கொஞ்சம் முன்னாடி போய் பாரு, அங்கதான் நிப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. தூரத்துல அவங்க சகோதரர் வந்து நிக்கிறாங்க. அவங்க வந்து பாக்குறாங்க, யாரு யோசேப்பு வர்றதை பாக்குறாங்க. பார்த்துட்டு அவங்க எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, யோசேப்பை கொன்றுடலாம், கொன்னுட்டு அவனை வந்து ஒரு துஷ்ட மிருகம் கொன்னு போட்டது அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட சொல்லிடலாம் அப்படின்னு அவங்க பிளான் போடுறாங்க. ஆனா ரூபன் மட்டும் என்ன சொல்றான்னா, வேண்டாம், அவனை கொல்ல வேண்டாம், அங்க ஒரு தூரத்துல ஒரு குழி இருக்கு, அந்த குழியில போட்டுடலாம், அந்த குழியில வந்து தண்ணி இல்லை, அந்த தண்ணி இல்லாத அந்த குழியில போட்டுட்டு அவன் போயிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவன் வந்ததும் அதே மாதிரி அவன் சொன்னது மாதிரியே செஞ்சிடறாங்க. குழியில தண்ணி இல்லாத குழியில போட்டுறாங்க. அவன் ஆடைகள் எல்லாம் கழட்டிட்டு அந்த குழியில போட்டுறாங்க. போட்டதுமே ரூபன் போயிடுறான் அந்த இடத்துல இருந்து. அப்புறம் என்னன்னா, அதுல மீதி உள்ள சகோதரர்கள்ல யூதா மட்டும் என்ன சொல்றான்னா, இவன் அந்த குழியில போட வேண்டாம், இவன் வந்து இஸ்ரேலருக்கு வித்துறலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்போ திருப்பி அவனை வந்து வெளியே எடுத்து 20 வெள்ளி காசுக்கு வித்துடுறாங்க.
அப்புறம் ரூபன் வந்து பார்க்க அந்த குழியில பார்க்கும்போது யோசேப்பு இல்லை. யோசேப்பு இல்லைன்னு பார்த்ததுமே அவன் வந்து ரொம்ப வருத்தப்படுறான். ஐயோ தம்பி காணலையே, எங்க போனான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்படுறான். அதுக்கப்புறம் சரி இனி அப்பா கிட்ட போய் என்ன சொல்றேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவங்க மந்தையில இருந்த ஒரு ஆட்டுக்குட்டியை எடுத்து வெட்டி அந்த ரத்தத்தை வந்து இவன் ஆடையில முக்கி எடுத்துட்டு போறாங்க. அந்த ரத்தத்தை வந்து இந்த ஆடையை ஃபுல்லா ரத்தமாக்கிட்டு அவங்க அப்பா கிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி யோசேப்ப துஷ்ட மிருகம் வந்து அடிச்சுட்டு அவனுக்கு ஒன்று சாப்பிட்டு அடிச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவங்க அப்பா வந்து ரொம்ப கவலையா அழுதுட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே ஆறுதல் சொன்ன பிறகும் அவர் வந்து கேட்காம அவர் வந்து ரொம்ப துக்கப்பட்டு அழுதுட்டே இருக்காங்க. பின்பு இவனை யோசேப்பை வந்து எங்க கொண்டு போறாங்கன்னா எகிப்துக்கு கொண்டு போயிடுறாங்க. வாங்கினவங்க எகிப்து கொண்டு போய் அங்க வந்து வேற ஒரு ஆள்கிட்ட விற்கிறாங்க. அது யாருன்னா பார்வோனோட பிரதம அமைச்சர் போத்திப்பான்ற ஒரு ஆள்கிட்ட அவனை வந்து திருப்பி வித்துடுறாங்க. அப்படி அங்க போன பிறகும் கடவுள் வந்து யோசேப்பு கூட இருக்காங்க. அங்க போன பிறகு அவனுக்கு என்ன வேலை கிடைக்குதுன்னா, அங்க அரண்மனையில உள்ள எல்லா வேலையும் இவன் தான் செய்யணும், யோசேப்பு செய்யணும்னு சொல்லிட்டு அவன் கட்டளை போடுறான். அதனால எல்லா வேலையும் அவன் தான் செஞ்சுட்டு இருக்கான். யோசேப்பு நல்லா அழகா இருக்கிறதுனால அங்க உள்ள ராணி என்ன பண்றான்னா அவனை துன்மார்க்கத்துல அழைக்கிறதுக்கு வேண்டி பாக்குறா. ஆனா அதுல இருந்து கடவுள் வந்து அந்த அசுத்தத்துல இருந்து காப்பாத்திடுறாங்க. காப்பாத்தின பிறகும் ஆனாலும் அந்த ராணி சொல்றாங்க, இவன் இந்த மாதிரி எல்லாம் பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுமே ராஜா என்ன சொல்றாருன்னா, அவனை வந்து சிறையில போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டளையிடுறாரு. கட்டளையிட்டதுமே சிறைக்கு கொண்டு போறாங்க. அங்க உள்ள சிறை தலைவன் என்ன பண்றான்னா யோசேப்பை சிறை தலைவனா ஆக்குறான். அவன் சிறை தலைவனா ஆக்கிட்டு அவன்கிட்ட எல்லா பொறுப்பையும் கொடுக்குறான். இந்த சிறையோட எல்லா அவன்கிட்ட எல்லா வேலையும் அந்த பொறுப்பு எல்லாமே அவனுக்கு போயிருது. அப்போ அதே டைம்ல என்னன்னா அங்க வந்து ரெண்டு பேர் வராங்க. அங்க ரெண்டு குற்றம் செஞ்ச ரெண்டு பேர் வராங்க. அது யார் இல்லைன்னா பானை பாத்திரக்காரனும் சுயம்பாகியும் எகிப்து ராஜாவுக்கு தப்பு செஞ்சதுனால அவங்க ரெண்டு பேரையும் சிறையில போடுறாங்க. சிறையில போடும்போது அந்த ரெண்டு பேருக்குமே ரெண்டு கனவு வருது. அது என்ன கனவுன்னு பார்க்கலாம். யோசேப் ரெண்டு பேரும் ரெண்டு கனவு காண்றாங்க. அந்த ரெண்டு கனவு கண்டுட்டு அவங்க ரெண்டு பேருமே வந்து என்னன்னா ரொம்ப சோகமா கவலையா இருக்காங்க. அப்போ இதை வந்து யோசேப்பு பார்க்கறான். ஏன் கவலையா இருக்கீங்க, என்ன ஆச்சு, ஏன் இவ்வளோ துயரமா இருக்கீங்க அப்படின்னு கேட்குறான். அப்போ அவங்க ரெண்டு பேரும் சொல்றாங்க, நாங்க ஒரு கனவு கண்டோம், அதுக்கு வந்து எங்களுக்கு என்னதுன்னே புரியலை, அந்த கனவு என்னதுன்னே எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. அப்போ யோசேப்பு சொல்றான், அது வந்து கடவுளுக்குரியது அல்லவா, என்னிடம் சொல்லுங்க, நான் உங்களுக்கு அதுக்கு பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்றான். அப்போ முதல்ல பான பாத்திரக்காரன் அவனுக்கு கனவு சொல்றான். அதாவது ஒரு திராட்சை செடி இருக்கு, அதுல 3 கொடிகள் இருக்கு, 3 கொடிகள்லயும் பூக்கள் மலர்ந்து இருக்குது. அதுல வந்து குலைகள் வந்து பழுத்து பழுத்து பழத்தை வந்து பிழிந்து அதுல உள்ள பிழிந்து அதுல இருந்த அந்த பழச்சாறை வந்து எடுத்து பார்வோனுக்கு நான் கொடுக்கறது மாதிரி கனவு கண்டேன் அப்படின்னு யோசேப்பு கிட்ட சொல்றான். அப்புறம் யோசேப்பு இதை கேட்டுட்டு அந்த கனவுக்கு வந்து விளக்கம் கொடுக்கறான். அது என்ன விளக்கம்னா, யோசேப்பு சொல்றான், 3 கொடி என்பது 3 நாளை குறிக்கிறது. 3 நாளைக்குள்ள பார்வோன் உன் தலையை உயர்த்தி உனக்கு பார்வோன் அந்த ஏற்கனவே உனக்கு என்ன இருந்தோ, அதாவது பானை பாத்திரம் இருந்ததுன்னா அந்த இது பாத்திரத்தை உன் கையில தருவான், கொடுப்பான், உன் தலையை உயர்த்துவான் அப்படின்னு கதையோட அந்த கனவோட விளக்கத்தை அவன் சொல்றான். அப்போ இன்னொருத்தன் கனவு இருக்குல்ல, சுயம்பாக்கியம், அவனோட கனவை கேட்கிறான். உனக்கு என்ன கனவு, நீ ஏன் அப்படி இருக்க அப்படின்னு கேட்கும்போது அவன் சொல்றான், என் கனவுல என்ன வந்ததுன்னா 3 கூடை இருக்கு என் தலைக்கு மேல. அந்த 3 கூடையில மேல உள்ள கூடையில பல விதமான பல இனிப்பு பண்டங்கள் இருக்குது. அந்த இனிப்பு பலகாரங்களை பறவைகள் வந்து பட்சித்து போடுது அப்படின்னு சொல்றான். அப்போ இதுல என்னன்னா யோசேப்பு சொல்றான், 3 கூடை என்பது 3 நாள், 3 நாள்ல பார்வோன் உன் தலையை உயர்த்தி உன்னை வந்து மரத்துல தூக்கில போடுவான் அப்படின்னு மரத்துல போடுவான், பறவைகள் வந்து உன் மாம்சத்தை வந்து தின்ட்டு போகும் அப்படின்னு அந்த கனவோட விளக்கத்தை அவன் சொல்றான். இதே மாதிரி 3 நாள் ஆகுது. 3 நாள் கழிச்சு பார்வோனுடைய பிறந்தநாள் வருது. அது பிறந்தநாள் வந்து ஜென்ம நாளில் வர்றதுனால ஊழியக்காரர்களுக்கு விருந்து ரெடி பண்றாங்க. ரெடி பண்ணும்போது அந்த 2 பேரோட தலையும் உயர்த்தப்படுது. பானபாத்திரக்காரனுக்கு அந்த பாத்திரத்தை அவன் கையில கொடுக்குறாங்க. சுயம்பாக்கியத்தை தலைவன் தலையை வந்து தூக்கில போடுறாங்க. அவன் வந்து தூக்கில போடுறாங்க. யோசேப்பு என்ன சொன்னானோ அதேபடி அந்த ரெண்டுமே நடக்குது.
அப்புறமா 2 வருஷம் அப்படியே போகுது. 2 வருஷம் கழிச்சு பார்வோனுக்கு ஒரு கனவு வருது. அது என்ன கனவுனா, பார்வோன் வந்து நதி பக்கத்துல நிக்கிறாங்க. அங்க வந்து 7 அழகான புஷ்டியுள்ள 7 பசுக்கள் இருக்குது. அந்த 7 பசுக்களும் புல் மேய்ந்துட்டு இருக்குது. அதே இடத்துல 7 அவலட்சணமான பசுக்களும் இருக்குது. இந்த 7 அவலட்சணமான பசுக்கள் வந்து இந்த அழகான பசுக்களை வந்து வீழ்த்துது, அதாவது பட்சித்து போடுது. அப்போ இத அவன் பார்த்ததும் அவன் முழிச்சிடுறான், அந்த கனவுல இருந்து முழிச்சிடுறான். ரெண்டாம் நாள் இதே மாதிரி இன்னொரு கனவு வருது. அதுல என்ன ஆகுதுன்னா, ரெண்டாவது முறை வந்த கனவுல 7 செழுமையான கதிர், அதாவது கதிர்கள் இருக்குது, 7 செழுமையான கதிர் இருக்குது. அது நல்லா ஓங்கி தழைத்தோங்கி வளர்ந்து இருக்குது. அதுக்கு இந்த சைட்ல 7 சாவியான கதிர்களும் இருக்குது. இந்த 7 சாவியான கதிர்கள் வந்து செழுமையான கதிர்களை வந்து தின்னு போட்டுருது. அந்த மாதிரி கனவு வருது. அந்த கனவு கண்டதுமே இவன் வந்து கனவு வந்து முடிச்சுட்டு இந்த கனவுக்கு வந்து என்ன விளக்கம் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அங்க உள்ள யாரெல்லாம் கூப்பிடுறாங்கன்னா, அங்க மந்திரவாதிகள், அங்க உள்ள சகல சாஸ்திரிகள் எல்லாரையுமே கூப்பிட்டுட்டு இந்த கனவை சொல்லிட்டு அந்த கனவுக்கு விளக்கம் கேட்கறாங்க. ஆனா அங்க உள்ளவங்க யாருமே அந்த கனவுக்கு வந்து பதில் சொல்ல முடியல. அப்போ அங்க பானை பாத்திர தலைவன் வந்து அங்க இருக்கா, அவனுக்கு வந்து அப்ப ஞாபகம் வருது, நம்மளுக்கு இந்த மாதிரி சிறைசாலையில ஒருத்தன் நம்மளுக்கு வந்து ஒரு எபிரேயன் வந்து நம்மளுக்கு சொன்னானே, அதாவது நம்ம கனவுக்கு வந்து விளக்கம் சொன்னால, அப்போ அவன் வந்து இந்த கதை இந்த கனவுக்கு வந்து விளக்கம் கண்டிப்பா சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ராஜா கிட்ட சொல்றான், இந்த மாதிரி சிறைச்சாலையில ஒருத்தன் இருக்கான், அவன்கிட்ட நீங்க கேளுங்க, அவன் வந்து உங்களுக்கு சொல்லுவான் அப்படின்னு. அப்போ யோசேப்பை கூப்பிடுறாங்க. காவல் கிடங்குல இருந்து எடுத்து அவன்கிட்ட இந்த பசுக்கள் 7 பசுக்களும் 7 கதிரை பத்தி கனவை சொல்றாங்க. 7 பசுன்னு சொல்றது 7 வருஷங்களை குறிக்குது. 7 கதிரும் 7 பசுவும் 2 கனவுமே சேம் தான். 7 பசுன்றது 7 வருஷம், 7 வருஷத்தை குறிக்குது. கதிரும் 7 வருஷத்தை தான் குறிக்குது. 7 வருஷம் செழுமையும் 7 வருஷம் பஞ்சமும் வரும். அப்போ ஃபர்ஸ்ட் இந்த 7 வருஷம் செழுமை தான் வரும், அதுக்கு பிறகுதான் பஞ்சம் வரும் இந்த நாட்டுக்கு அப்படின்னு அவன் வந்து இந்த கனவோட விளக்கத்தை சொல்லும் போது பார்வோனுக்கு வந்து இந்த விளக்கம் வந்து ரொம்ப கரெக்டா இருந்த மாதிரி தெரிஞ்சது. அப்போ கரெக்டா இருந்த மாதிரி அப்போ பார்வோன் நினைக்கிறான், இவன் கூட யோசேப்பு கூட தேவன் இருக்கிறாங்க, அவன் ஞானமும் விவேகமும் இருக்குது அவன்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து இந்த இடத்துக்கு தலைவனாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வோன் என்ன பண்றாங்கன்னா அவனை வந்து ராஜாக்க ஒரு பதவி, ராஜாவோட பதவி கொடுக்குற மாதிரி அவனுக்கு வந்து நல்ல மரியாதை கொடுத்து அவனுக்கு வந்து ராஜா கையில வந்து மோதிரத்தை அவனுக்கு போட்டு விட்டு அவனுக்கு வந்து அலங்காரம் பண்ணி அவனுக்கு வந்து ஆடைகள், புதிய ஆடைகள் எல்லாம் கொடுத்து, ரெண்டாவது அவனுக்கு வந்து ராஜாவோட தேர்ல வலம் வர வைக்கிறாங்க. வலம் வர வச்சுட்டு அவன் யோசேப்புக்கு வந்து ஒரு பேர் வைக்கிறாங்க. அது என்ன பேர்னா சப்நாத் பன்னையா என்ற பேரை அவனுக்கு போட்டுட்டு போத்திபான் குமாரத்திய அவனுக்கு வந்து திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. திருமணம் செஞ்சு வச்சுட்டு யோசேப்பு வந்து எகிப்தை வந்து ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அவனுக்கு வந்து 30 வயது ஆகுது. அப்போ யோசேப்பு சொல்றான், விளைச்சல்ல எல்லாரும் ஒவ்வொருத்தங்களும் விளைச்சல்ல உள்ள எல்லாரும் விளைச்சல்ல உள்ள 5ல 1 பங்கை நீங்க வந்து எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு அவன் கட்டளை போடுறான். தானியங்கள் எல்லாமே அதே மாதிரி அவங்க விளைச்சல்ல உள்ள எல்லாத்தையுமே சேர்த்து வைக்கிறாங்க. அந்த 7 வருஷம் கடற்கரையில உள்ள மண் போல தானியங்களை வந்து சேர்த்து வைக்கிறாங்க. 7 வருஷம், அந்த 7 வருஷம் அந்த நல்ல பூமி வந்து நல்ல விளைச்சலை கொடுக்குது. பஞ்சம் தொடங்குறதுக்கு முன்னாடியே யோசேப்புக்கு வந்து 2 மகன்கள் இருக்காங்க. மானசு, எப்ரேயிம் அப்படின்ற 2 குமாரர்கள் இருக்கிறாங்க. பின்பு பஞ்சம் வருது. பஞ்சம் உண்டான பிறகு பார்வோனின் ஜனங்கள் வந்து சத்தம் போடுறாங்க. ஏன்னா அங்க வந்து பஞ்சம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால அங்க உள்ள எல்லா ஏற்கனவே சேமிச்சு வச்சிருந்த எல்லா தானியங்களையும் கொடுத்து எல்லாருக்குமே உதவுறாங்க. அது அப்போ சகல தேசத்து எல்லா தேசத்துல உள்ள தேசங்களிலையும் பஞ்சம் நிலவுது. அப்போ கானான்லயும் பஞ்சம் வருது, பஞ்சம் இருக்குது. அப்போ இஸ்ரவேலர் குமார்கள் எல்லாருமே அங்க இருந்து என்ன பண்றாங்கன்னா, அவங்களுக்கு எல்லாமே எகிப்துல அந்த மாதிரி பார்வோன்ற ராஜா வந்து தானியங்கள்லாம் விற்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுமே இஸ்ரவேல் குமார்கள் எல்லாருமே அங்க போறதுக்கு அவங்க பிளான் பண்றாங்க. அப்ப யாக்கோபு என்ன பண்றாங்கன்னா, பென்யமீனை மட்டும் அனுப்பாம மிச்சம் 10 சகோதரர்களையும் அங்க வந்து அனுப்பி வைக்கிறாங்க. அவனோட மகன்கள் எல்லாரும் அந்த 10 பேரையும் அந்த இடத்துக்கு அனுப்புறாங்க. அங்க போயிட்டு நீங்க தானியம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பணமும் எல்லார்ட்டையும் பணமும் அந்த தானியத்துக்குள்ள பணம் கொடுத்து அனுப்புறாங்க. அப்ப இவங்க அங்க போயிட்டு என்ன பண்றாங்க, எகிப்துக்கு போறாங்க. எகிப்துக்கு போயிட்டு அங்க போய் தானியம் போய் கேட்கறாங்க. தானியம் கேட்கிற மாதிரி அங்க யோசேப்பு சகோதரர்கள் வந்ததை பாக்குறான். பார்த்ததுமே இவங்க அந்த 10 பேரை என்ன பண்றாங்கன்னா தலை வணங்கி யோசேப்பை வந்து வணங்குறாங்க. வணங்கி எங்களுக்கு வந்து தானியம் தாங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா யோசேப்புக்கு தெரியுது இது வந்து நம்ம சகோதரர்கள் தான் வந்திருக்குது அப்படின்னு. ஆனா அது வந்து அவன் தெரியாத மாதிரி காட்டிக்கிறான். தெரியாத மாதிரி காட்டிக்கிட்டு இந்த 10 பேரையும் பார்த்து யோசேப்பு கேட்கிறான், நீங்க வேவு பார்க்கையா வந்திருக்கீங்க, எங்க நாட்டுல திறந்து கிடக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே வேவு பார்க்க தானே நீங்க வந்திருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ இவங்க எல்லாம் சொல்றாங்க, இல்ல இல்ல ஆண்டவனே, நாங்க அப்படியெல்லாம் ஒன்றும் வரல, நாங்க உண்மையாவே எங்களுக்கு நாங்க உண்மையா தானியம் வாங்க தான் வந்திருக்கோம், எங்க அப்பாவுக்கு வந்து தானியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டாங்க அப்படின்னு இவங்க சொல்லிட்டு தானியம் கேக்குறாங்க. எங்க அப்பாவுக்கு வந்து 12 பேர் உண்டு, நாங்க ஒருத்தன் வந்து என்ன ஆயிட்டான்னா காணாம போயிட்டான், இளையவன் வந்து எங்க அப்பா கூட இருக்காங்க, நாங்க 10 பேர் வந்திருக்கோம் அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்றான். அதாவது யோசேப்பு கிட்ட சொல்றான். சொன்னதுமே ஆனா யோசேப்பு அவனுக்கு தெரியும், ஆனாலும் அவங்க எதையுமே காட்டிக்காம நான் உங்களை வந்து நம்ப மாட்டேன், உங்களை போகவும் விட மாட்டேன், நீங்க வந்து ஒருத்தங்க இங்க காவல்ல இருக்கணும், மிச்சம் உள்ள பேர் வந்து நீங்க அந்த ஒருத்தனையும் நீங்க கூட்டிட்டு வரணும், அதாவது உங்க சகோதரனை இன்னொருத்தனையும் கூட்டிட்டு வரணும், கூட்டிட்டு வந்தாதான் நான் இங்க இருந்து ஒருத்தனை காவல்ல இருந்து விடுவேன், அப்படி இல்லாம உங்களையும் யாரையுமே விட மாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால இவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா கலந்து பேசிட்டு அப்போ ஒருத்தனை இங்க விட்டுட்டு போறதுக்கு சம்மதிப்பாங்க. சரி நாங்க இங்க ஒருத்தனை விட்டுட்டு போறோம், அப்போ ஒருத்தனை விட்டுட்டு போறோம்னு சொல்லிட்டு அப்போ நீங்க அங்க வந்து உங்க குடும்பம் வந்து அங்க பஞ்சத்துல இருக்கிறதுனால நீங்க மிச்சம் உள்ளவங்க தானியத்தை கொண்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொண்டு வந்த பையில தானியமும் அவங்க கொண்டு கொடுத்த பண அதாவது காசையும் அவங்க அவங்க மூட்டையிலேயே போட்டு கட்டி கொடுத்து விட்டுறாங்க. கொடுத்து விட்டுட்டு இதை இவங்க வந்து அப்படியே சரி அவங்க வந்து எடுத்துட்டு போறாங்க. போயிட்டு அவங்க அப்பா கிட்ட நடந்ததெல்லாம் சொல்றாங்க, இந்த மாதிரி ஆச்சுப்பா, அங்க வந்து இவனை அதாவது இந்த அதாவது இவனை பென்யமீனை கூட்டிட்டு போனாதான் அவனை விடுவான்னு சொல்றாங்க. அப்படி அங்க போய் பாக்குறாங்க. பார்க்கும்போது அதே மாதிரி அவங்க கொண்டு போன மூட்டை அரிசி அந்த தானியங்கள்ல எல்லாத்துலயுமே அவங்க கொடுத்த காசும் அதுலதான் இருந்தது. அப்போ இதையும் எல்லாமே பார்த்துட்டு சரி அப்போ அவங்க அப்பா வந்து சம்மதிக்கவே இல்லை. நான் வந்து உங்களை வந்து நான் எனக்கு ஏற்கனவே உங்களை நம்பி ஒரு பையனை விட்டேன், நீங்க வந்து என் பையனை விட்டு அந்த அவனை வந்து என்ன பண்ணீங்கன்னு தெரியல, அதனால நான் வந்து பென்யமீனை விட மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுல இருந்து ஒரு சகோதரர்கள் சொல்றாங்க, இல்லப்பா நாங்க கண்டிப்பா போயிட்டு கூட்டிட்டு வருவோம், எங்களை நம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் அவங்க அப்பா சம்மதிக்கிறாங்க. சம்மதிச்சுட்டு அங்க இருந்து என்னன்னா அந்த தானியத்துக்குள்ள பைசாவும் அங்க ஏன்னா ஏற்கனவே நிறைய பஞ்சம்னால அவங்களுக்கு கொண்டு போன வந்து தீர்ந்துருச்சு. அதனால தானியம் அங்க இனிமேல் தானியம் வாங்குறதுக்கும் ஏற்கனவே உள்ள பணமும் 2 ரெட்டிப்பா கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அங்கிருந்து கொஞ்சம் அவங்களுக்கு என்னெல்லாம் கொடுத்து விடுறாங்கன்னா ஒரு தைலம் கொடுத்து விடுறாங்க, அடுத்து கொஞ்சம் தேன் கொடுத்து விடுறாங்க, அங்க உள்ள வெள்ளை போளம் எல்லாமே கொடுத்து விடுறாங்க. அங்க போய் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தேவன் உங்களோட இருப்பாங்க, நீங்க பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. சொல்லாம சொல்றாங்க. லாஸ்ட் நீங்க வந்து அதாவது இவனை பென்யமீனை கூட்டிட்டு வரலன்னா, பென்யமீனையும் அவனையும் கூட்டிட்டு வரலன்னா என்ன வந்து இனிமேல் நீங்க பார்க்க முடியாது, என்ன வந்து நீங்க இதுதான் கடைசியா பாக்குறதா இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அப்பா வந்து கண் கலங்கி சொல்றாங்க. அப்போ எல்லாருமே சொல்றாங்க, இல்லப்பா நாங்க கண்டிப்பா 2 பேரையும் கூட்டிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பென்யமீனை கூட்டிட்டு போறாங்க. பென்யமீனை கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் அங்க போறாங்க, எகிப்துக்கு போறாங்க. அங்க போயிட்டு யோசேப்பு கிட்ட காட்டுறாங்க, இவன் தான் இன்னும் எங்களோட கடைசி தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட காட்டுறாங்க. அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து நிறைய இவங்க கொண்டு போனதெல்லாம் கொடுத்துட்டு வேற தானியமா வாங்குறாங்க. வாங்குறதுக்கு அப்புறம் யோசேப்பு என்ன பண்றாங்கன்னா அவனுக்கு வந்து விருந்து கொடுக்குறாங்க. விருந்து வைக்கும் போது பென்யமீனுக்கு மட்டும் எல்லாரை விட 5 மடங்கு வந்து எல்லாத்துலயும் அதிகமா இருக்குது. அதிகமா விருந்து கொடுத்துட்டு நல்ல அங்க உள்ள எல்லாத்தையுமே அங்க உள்ள ஒரு அதிகாரிகிட்ட சொல்றான், நீ அவங்க பையிலெல்லாம் எல்லாத்தையும் நிரப்பிட்டு அந்த காசையும் அதுக்குள்ள போட்டுட்டு அங்க லாஸ்ட்ல உள்ளவனுக்கு இதுல மட்டும் பையில உள்ளது மட்டும் நீ என்ன பண்றன்னா ஒரு வெள்ளி கோப்பையை போட்டு வை அப்படின்னு அந்த அதிகாரிகிட்ட சொல்லிட்டு யோசேப்பு போயிடுறான். யோசேப்பு சொன்ன மாதிரி அந்த வீட்டு விசாரணைக்காரன் என்ன பண்றான்னா எல்லா தானியங்கள்லாம் அந்த பையில நிரப்பி அந்த இளையவன் பையில மட்டும் என்ன பண்றான்னா ஒரு வெள்ளி பாத்திரத்தை போட்டு வைக்கிறான்.
போட்டு வச்சுட்டு அவங்க அதிகாலையில் கிளம்புறதுக்கு நிற்கிறாங்க. கழுதையை எடுத்துட்டு கழுதைக்கு மேலே எல்லாத்தையும் அந்த தானியங்கள்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்புறாங்க. அப்போ கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் யோசேப்பு அங்கே அந்த காவல்காரனை கூப்பிட்டு சொல்கிறான், அவங்கள இங்கே வர சொல்லு அப்படின்னு கூப்பிட்றாங்க. கூப்பிட்றான். கூப்பிட்டதுக்கப்புறம் அவங்களும் அங்கேருந்து வராங்க. வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன காரியம் செஞ்சுருக்கீங்க அப்படின்னு யோசேப்பு கடிந்து பேசுகிறான். என்ன பண்ணி வச்சிருக்கீங்க, நான் அவங்களுக்கு இவ்வளோ பண்ண போகிறோம், நீங்கள் என்ன பண்ணி வச்சிருக்கீங்க, இங்கேருந்து வெள்ளி கோப்பையே காணலை, நீங்கள் தான் அதை எடுத்திருக்கீங்க, உங்களை தவிர வேற யாரும் எடுத்திருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழி போடுறாங்க, திருட்டு பழி போடுறாங்க. அப்படி அப்போ அதுல இருந்து ஒருத்தவங்க சொல்றாங்க. அப்போ யோசேப்பு சொல்றான், எல்லார் மூட்டையும் அவுத்து பார்க்கலாம், யாருக்கு மூட்டையில இருக்குன்னு செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். பார்க்கும்போது அந்த வெள்ளி கோப்பை வந்து வெள்ளி பாத்திரம் வந்து எங்க இருக்குன்னா பென்யமீனோட சாக்குல இருக்குது. அப்போ யூதாவும் அவங்க சகோதரர்களும் தரையில மண்டி போட்டு அவங்க காலில் விழுந்து கெஞ்சி கேட்குறாங்க, ஐயோ நாங்க இந்த மாதிரி இந்த பொருளை எடுக்கவே இல்லை, இது எப்படி வந்ததுன்னு எங்களுக்கு தெரியாது, ஆனா நாங்க மட்டும் இப்போ பென்யமீனை கூட்டிட்டு போகலன்னா எங்க அப்பா எங்களை திட்டுவாங்க, அது மட்டும் இல்லாம எங்க அப்பாவை அதுக்கு மேல நான் பார்க்கவே முடியாது, ஏன்னா ஏற்கனவே எங்க இளைய சகோதரனை காணலன்னு சொல்லிட்டு எங்க அப்பா ஏற்கனவே வருத்தத்துல இருக்காங்க, இப்போ பென்யமீனையும் கூட்டிட்டு போகலன்னா எங்க அப்பா வந்து இறந்தே போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தாழ்மையா கெஞ்சி கேட்குறாங்க யோசேப்பு கிட்ட. அப்போ யோசேப்பு என்ன பண்றான்னா உள்ள போய் எல்லாரையும் வெளியே போக சொல்லிட்டான். வெளியே போக சொல்லிட்டு அங்க உள்ள போய் இருந்து ரொம்ப கண்ணீர் விட்டு அழுறான். அவனால அதை தாங்கிக்கவே முடியலை, தாங்கிக்க முடியாம அழுறான். அழுதுட்டு அங்க இருந்த எகிப்தியரும் பார்வோன் அரசனும் அங்கிருந்து கேட்கிறாங்க. கேட்டுதான் அவங்களுக்கு தெரியுது வந்திருக்கிறது வந்து யோசேப்போட சகோதரர்கள் அப்படின்னு அவங்களுக்கு வந்து தெரிய வருது. தெரிய வந்ததுமே அங்க இருந்து வெளியே வந்து யோசேப்பு என்ன சொல்றான்னா, நான் தான் உங்க சகோதரன் யோசேப்பு அப்படின்னு சொல்றான். நீங்க தான் நீங்க வந்து எங்க என்ன ஒரு இஸ்ரேலருக்கு வித்தீங்களா, அவன் தான் நான் என்று சொல்றான். அப்போ இங்க வந்து இன்னும் 5 வருஷம் பஞ்சம் இருக்கதான் செய்யும், உங்களை ஆதரிப்பதற்கு தான் நான் வந்து முதல்ல என்ன இங்க வந்து இருக்கேன் அப்படின்னு சொல்றான். சொல்லிட்டு அவன் தம்பி பென்யமீனை வந்து கெட்டி பிடித்து அழுறான். அழுதுட்டு சகோதரர்கள் எல்லாரையும் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறான். சந்தோஷப்பட்டுட்டு யோசேப்பு வந்து அப்பாவை பற்றியெல்லாம் நல்லா விசாரிக்கிறான். விசாரிச்சுட்டு அவங்களுக்கு வந்து யோசேப்பு என்ன கொடுக்குறான், 10 கழுதைகள், அடுத்து அங்குள்ள தானியங்கள், அப்பங்கள், ரசம், அங்கே உள்ள எல்லாமே, எல்லா தின்பண்டங்கள் எல்லாமே கொடுக்குறான். கொடுத்துட்டு எல்லாவற்றையும் பார்த்து தகப்பனோட இதையெல்லாம் பார்த்துட்டு தகப்பன்கிட்ட போய் சொல்றாங்க. சொன்னதுமே அவங்க அப்பா வந்து அவங்க ஆவி உயிர் தெழுந்தது மாதிரி அவங்களுக்கு வந்துட்டு சந்தோஷம், என் பையன் வந்து உயிரோட இருக்கான். அதாவது இவங்க வந்து திருப்பி போறாங்க. அங்க போன பிறகு யோசேப்பு எல்லாத்தையும் கொடுத்துட்டு பிறகு அவங்க அவங்க இடத்துக்கு போறாங்க. போயிட்டு அவங்க அப்பா கூட்டிட்டு வர சொல்றாங்க. கூட்டிட்டு வரும்போது இந்த மாதிரி அவங்க அப்பா இந்த விஷயத்தை கேட்கும்போது அவங்க அப்பா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவருக்கு ஆவி உயிர் தெழுந்தது மாதிரி அவங்க அப்பா சந்தோஷப்படுறாங்க. என் மகன் வந்து உயிரோட தான் இருக்கான், நான் நினைச்சேன் அவன் வந்து ஒன்றும் அவனுக்கு ஒன்றும் ஆயிருக்காதுன்னு எனக்கு தெரியும், நான் இறங்குறதுக்கு முன்னாடி அவனை பார்ப்பேன்னு நான் நினைச்சேன், அதே மாதிரி நான் அவனை பார்த்துட்டேன், பார்த்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அவங்க போறாங்க. அப்போ பார்வோன் என்ன பண்றாங்கன்னா அங்க வந்து எகிப்திலேயே ஒரு இடத்த வந்து ஆயத்தப்படுத்துறாங்க. இடத்த ஆயத்தம் பண்ணும்போது யாக்கோபு என்ன பண்றான்னா பார்வோனா அவர்கள் எல்லாமே அவங்க குடும்பத்தோட எங்க வேணா அவங்க கொடுத்த அந்த ஒரு எகிப்தில் உள்ள ஒரு பிளேஸ்ல வந்து அவங்க வந்து இருக்காங்க. இப்படியாக என்ன யோசேப்பை வச்சு யோசேப்பை கொண்டு அவங்க குடும்பத்தை கடவுள் வந்து ஆசீர்வதித்ததை நம்ம பார்க்கிறோம். ஆமீன்.